அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நெருங்கிய நண்பரும் பழமைவாத வலதுசாரிய கருத்துக்களை தீவிரமாக பேசி வந்த charlie kirk அப்படின்றவர் நேற்றைய தினம் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கிறார்.
எங்கே தான் தூரத்துல இருந்து சுட்டிருக்காங்க, டார்கெட் பண்ணி ப்ரெசிஷன் சுட்டா சாவான் அப்படிங்கிற மாதிரி சுட்டிருக்காங்க. ஏதோ இந்த வடசென்னையில் ஒரு மாதிரி ஈத்துன்னு இருக்கணுன்ற அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் சுடலை. அப்போ அப்படி இருக்கும்போது எதிர்கருத்து வைத்ததற்காக சுட்டுக் கொல்லப்பட்டாரா? யாராவது பெரிய மனிதரை பகைத்து கொண்டாரா? அரசு கூட நெருக்கமாக இருக்கிறதுனால அரசு ரகசியங்கள் ஏதேனும் அவருக்கு தெரிந்து விட்டதா? இல்லை கடைசி நேரத்தில் அந்த யூத வெறுப்பும் கொண்டவன், தீவிர கிறிஸ்துவன் அப்படின்றனால யூத வெறுப்பும் கொண்டவன். charlie kirk இருந்தால் யார் மீது வன்முறை திருப்பப்படும்? அவர் எவருக்கெல்லாம் எதிராக பேசினாரோ அவங்க மீது வன்முறை திருப்பப்படும். அப்ப இதை நிகழ்த்துவதற்கு ஏன் வந்து அந்த அதிகார வர்க்கமே அவரை பலியிட்டு இருக்க கூடாது? எல்லா காலேஜுகள்லையும் ட்ரம்ப்புக்கு எதிரான மனநிலை பரவிடுச்சு, சமாளிக்க முடியல.
இல்லை, அவர் போகிற இடத்துல ஒரு தேநீர் ஈவெண்ட் நடந்திருக்கு.
ஆ
அதில் வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவாக கோஷங்கள்லாம் எழுப்பியிருக்காங்க.
சரி, இப்போ இவங்களை கட்டுப்படுத்தணும் என்ன பண்ணணும்? இவங்க மேலே வன்முறையை செலுத்தணும். இப்போ இவங்க மேலே வன்முறையை நேராக போய் செலுத்த முடியாது, ஒரு சாக்கு வேணும், சார்லியே கொல்லு. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? நான் கான்ஸ்பிரசி தியரி பேசல, இதை நான் வந்து சினிமா படத்தில் லோகேஷ் கனகராஜ் படத்தில் வர மாதிரி ட்விஸ்ட்டுக்காகலாம் பேசல. அமெரிக்காவில்
இல்லை, அதிகார வர்க்கம் அப்படிலாம் செயல்படும் தானே.
அமெரிக்கா இது பண்ணிருக்கு, ஒன்றும் இல்லை. நான் சொல்றத பார்வையாளர்கள் நம்பலைன்னா சாட் ஜிபிட்டுக்கு போங்க. List of South American leaders killed by C I A involvement, list of East Asian leaders killed by C I A அப்படின்னு போடுங்க. எத்தனை இடத்தில் சூழ்ச்சி செய்து விஷம் வச்சு காரில் கடத்தி கொண்டு போய் ஆஃபீஸ்ல சேர் கடியிலிருந்து குண்டு வெடிச்சிடலாம், இல்லை பிளேனில் போகும்போது பிளேன் வந்து செயலிழந்து, அது ட்ரம்ப் அப்படிங்கிறத தாண்டி அமெரிக்க சமூகத்தில் இருக்கும் உள்முரண்கள்லாம் தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே வருது.
ஓகே.
அது ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்தவர்களோட தோல்வி எல்லாம் சேர்ந்து த ட்ரம்ப் தலையில விடியுது. ட்ரம்ப் வெளியே போறதுக்குள்ள நடக்க போற எல்லா சிக்கல்களும், ஏன்னா ட்ரம்ப் வந்து வார வாரம் வன்முறையை வந்து கையில் எடுப்பதாக மிரட்டுகிறார். போன வாரம் சிகாகோவை பத்தி ட்வீட் பண்ணிருக்காரு, காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள சிகாகோல வந்து அடிச்சு ஒடுக்க போறேன், எப்படி ஏதோ இன்னொரு நா நாடு மீத போர் புரிகிற மாதிரி சிகாகோ கவர்னருக்கு வந்து மிரட்டல் விடுறாரு, நீ வந்து எல்லாத்தையும் வழி கொண்டு வரலன்னா நாளை காலைல பத்தி எரியும் அப்படின்னு. அப்ப அப்படி ஒரு அணுகுமுறை இருக்கும்போது இந்த பக்கமும் முரண் வலுக்குது. அது அதை வந்து அணைக்காம அதுல வந்து பெட்ரோல் ஊத்துற மாதிரி ட்ரம்ப் எல்லா வேலையும் பார்க்குறாரு அப்படின்னும் போது அடுத்த நாலு வருஷம் வந்து அங்க பத்தி எரிய போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் மத்தூர் சத்யா அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தோழர்.
அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் நெருங்கிய நண்பரும் பழமைவாத வலதுசாரிய கருத்துக்களை தீவிரமாக பேசி வந்த charlie kirk அப்படின்றவர் நேற்றைய தினம் சுட்டுக்கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட ஒரு மூன்றாயிரம் பேர் கூடியிருந்த அந்த மைதானத்தில் இந்த சம்பவம் நடக்குது. இப்போ அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே வைரலாக மாறிட்டுருக்கு. அவர் பிளாக்ஸுக்கு எதிராக அவருடைய பழமைவாத கருத்துக்கள் எப்படி இருக்குதுன்றத இன்னும் தீவிரமாக அந்த வீடியோக்கள் பரப்பப்பட்டு வருகிறது. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவத்தை?
ஃபர்ஸ்ட் இந்த கொலை நடந்த போதுலேருந்து மாற்று கருத்து இருப்பதனாலேயே அவர் கொல்லப்பட்டார். என்ன ஒரு அவலம் இது! உங்கள்லேருந்து ஒரு எதிர்கருத்தம் ஒருத்தர் வைக்கிறாரு அப்படின்றதுனால அவரை சுட்டுக் கொள்வீங்களா? பாருங்கள், வடதுசாரிகள் வந்து உங்களை உரையாடலுக்கு தான் அழைச்சாங்க. ஆனால் இடதுசாரிகள் பாருங்கள் வன்முறையில் இறங்குறவங்க, அது இதுன்னு ஏகப்பட்ட ஸ்டேட்மெண்ட்ஸ் அரசியல்வாதிகள்லேருந்து சிந்தனையாளர்கள்லேருந்து பாட்காஸ்ட் வச்சுருக்கவங்கலேருந்து இன்ஃப்ளூயன்சர்லேருந்து எல்லாம் இதே பரப்புறானுங்க. முதல்ல எவன் சுட்டான்னு தெரியாது. அவன் வந்து யாரோ ஒருத்தர் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியிலேருந்து எந்திரிச்சு டப்புன்னு சுடுற மாதிரிலாம் சுடலை. சல்மான் ரஷ்டியை சுட்டாங்க. இந்த நாவல் ஆசிரியர் சல்மான் ரஷ்டியை வந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சுட்டாங்க. அது ஒரு ஸ்டூ ஸ்டூடெண்ட் மத்தியிலே ஒருத்தர் வந்து வந்து சுட்டுருவான், வயிற்றுல சுட்டுருவான். அந்த மாதிரி சுடலை, எங்கே தான் தூரத்துலேருந்து சுட்டுருக்காங்க. டார்கெட் பண்ணி ப்ரெசிஷன் சுட்டா சாவான் அப்படிங்கிற மாதிரி சுட்டுருக்காங்க. ஏதோ இந்த வடச்சென்னையில் ஒரு மாதிரி ஈத்துன்னு இருக்கணுன்ற அப்படின்ற மாதிரிலாம் எதுவும் சுடலை. அப்போ அப்படி இருக்கும்போது எதிர்கருத்து வைத்ததற்காக சுட்டுக் கொல்லப்பட்டாரா, இல்லை யாராவது பெரிய மனிதரை பகைத்து கொண்டாரா, இல்லை அரசு கூட நெருக்கமாக இருக்கிறதுனால அரசு ரகசியங்கள் ஏதேனும் அவருக்கு தெரிந்து விட்டதா, இல்லை கடைசி நேரத்தில் அந்த யூத வெறுப்பும் கொண்டவன், தீவிர கிறிஸ்துவன் அப்படின்றனால யூத வெறுப்பும் கொண்டவன், அவன் பாலஸ்தீன மக்களுக்கு எதிராக அவ்வளோ பேசியிருக்கான், இஸ்ரேலை அவ்வளோ டிஃபெண்ட் பண்ணியிருக்கான். ஆனாலும் அவனுக்குள்ள யூத வெறுப்பு இருக்குது, அங்கே இருக்கிற வடசரி மாதிரி யூத வெறுப்பு இருக்குது. அதனால தான் அவன் வந்து யூத இன அழிப்பையும் கருத்தடையும் ஒன்றா கம்பேர் பண்ணுற அளவுக்கு ஒரு மாக்கானா இருந்திருக்கான். அவன் வந்து ஏதோ ஒரு செய்தி இவர்களுக்கு வந்து இல்லை அவன் பாலஸ்தீனுக்கு ஆதரவாக பேச போகிறான், இல்லை இஸ்ரேலுக்கு எதிராக பேச போகிறான், அது வந்து மனித மணி அடிப்படையெல்லாம் கிடையாது. ஏதாவது ஒரு தொழில் அடிப்படையில் தான் இருக்கும். ஏதாவது இப்போ ஐரோப்பிய நாடுகள்லாம் வந்து திடீர்னு பாலஸ்தீனுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தது என்னென்னா, ட்ரம்ப்பை எதிர்க்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு சாக்கு தேவைப்பட்டுச்சு. அந்த மாதிரி இந்த ஆளும் திசை மாற போகிறானா, அந்த நியூஸ் வந்ததுனால போட்டு தள்ளிட்டாங்களா, எதுவுமே தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே ஏதோ ஒரு பெரிய கருத்தியல் சண்டை போலவும் ஒரு உன்னதமான மனிதர் இறந்து விட்டார். நாங்கள் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்படி ஒரு மனுஷன் இறந்துட்டான் அப்படின்றத கொண்டாட தேவையில்லை, அது வந்து இயல்பான மனித இயல்பு கிடையாது. ஆனால் அது அதே சமயம் நான் ஏன் கண்ணீர் வடிக்கணும்? அதாவது இந்த பேசிய நபர் முழுக்க முழுக்க கன் வைலன்ஸை ஆதரித்தவர். அமெரிக்காவில் கட்டுக்கடங்காமல் கன் விற்பனை வியாபாரம் நடக்குது. ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா ஐடி கார்டு கூட காட்ட தேவையில்ல, இருக்கிறதுலே பெஸ்ட் அசால்ட் ரைஃபிள் இந்த ஏஆர் ஃபிஃப்டீன் ஏஆர் சிக்ஸ்டிலாம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி நீங்கள் பாட்டு வாங்கி சட சட சடன்னு ஒரு நிமிஷத்தில் நாற்பது குண்டு அறுபது குண்டு அடிக்கிற துப்பாக்கியெல்லாம் வாங்கி நீங்கள் ச பயன்படுத்தலாம். அதனால் மாதம் மாதம் பல்வேறு பள்ளிக்கூடங்களில் துப்பாக்கி சூடு நடக்குது, குழந்தைகள் இறந்து போகிறாங்க, வருஷ வருஷம் ஆயிரக்கணக்கான பேர் வந்து அப்பாவி மக்கள் உயிரிழந்து போகிறாங்க. இப்போ இதை பற்றியெல்லாம் பேசும்போது அந்த நபர் என்னங்கிறாரு, கன் வச்சுக்கிறது வந்து அடிப்படை உரிமை, இந்த அடிப்படை உரிமைக்காக சில ஆயிரம் உயிர்கள் போகுதுன்னா அது பிரச்சனை இல்லை அப்படின்னு பேசுகிற நபர் தான் இன்னைக்கு இறந்து போயிருக்காரு. அப்படின்னும் போது நான் ஏன் அந்த உயிர், நான் அவரோட கூற்றுப்படியே, நான் அவருக்கு எதிர்கூற்று இல்லை, அவரோட ஆதரவு கூற்றா இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஐயா சார்லி ஐயா, நீங்கள் தான் சொன்னீங்க அந்த உரிமையை பாதுகாக்கப்படுவதற்காக ஒரு சில ஆயிரம் உயிர்கள் போகலாம் அப்படின்னீங்க. இப்போ அந்த ஒரு சில ஆயிரத்தில் ஆயிரத்தி ஒன்றாவது உயிரை உங்கள் உயிர் சேர்ந்துருச்சியா அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்க முடியும். அதே போல் அறுபத்தி நாலாயிரம் பாலஸ்தீன உயிர் இறந்துருக்கு, பதினாறாயிரம் குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப அதுக்கு மரியாதையோ கூட இல்லை, ரொம்ப நக்கல் நையாண்டியாகவும் இப்படி தான் சாவாங்க, என்ன பண்ணுறது, ஹமாஸ் எல்லாம் வளர்த்து எடுத்தீங்கன்னா அப்புறம் இப்படி தான் சாகணும் அப்படின்னு பேசிய நபர் சாகும்போது நான் எனக்கு எப்படி கண்ணீர் வரும்? நான் வர வச்சுக்கிட்டு நான் ஒரு யோக்கியன் காட்ட பாருங்க, எதிர்க்கு கூட நான் வந்து கருணை காட்டுறேன் அப்படின்னு வர வச்சுக்கிட்டு நான் அவனுக்கு அழுவ வேண்டிய தேவை கிடையாது. இன்னொன்று, இது போன்ற நபர்களுக்கு நான் மீண்டும் சொல்கிறேன், நம்ம கொலையை ஆதரிக்கல. நம்ம இதே போல் எதிர்கருத்து பேச பென் ஷபீரோன்னு ஒருத்தர் இருக்கான், இவனோட பெரிய மாக்கான் அவன், அவனை போய் கொல்லுங்கெல்லாம் யார்ட்டையும் சொல்லலை. ஆனால் இவர்களுக்கு நாம் கருணை தெரிவிப்பது அப்படிங்கிறது வந்து நம்மை அவமானப்படுத்துவதை தாண்டி இந்த அறுபத்தி நாலாயிரம் பாலஸ்தீன உயிர்கள் போயிருக்கு இல்லையா, அந்த அறுபத்தி நாலாயிரம் பாலஸ்தீன உயிர்கள் வருஷ வருஷம் போலீஸ் புரூட்டாலிட்டி, காவல்துறை வன்முறையால வன்முறையால் உயிரிழக்கும் கருப்பினத்தவர்கள், அங்கே துப்பாக்கி கலவரத்தால் துப்பாக்கி கலாச்சாரத்தால் உயிரிழக்கும் ஆயிரக்கணக்கான ஏழை எளிய அமெரிக்கர்கள், இவர்கள் உயிருக்கெல்லாம் நான் வந்து அவமானப்படுத்துற மாதிரி இந்த இந்த ஆளுக்கு கண்ணீர் விடுக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து கருத்து சுதந்திரம், அந்த ஆள் பேச தானே செய்கிறாரு, அந்த ஆள் உங்க மேலே வன்முறை செலுத்துறாரு அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்க. காந்தி உண்ணாவிரதம் தான் இருந்தார், அம்பேத்கருக்கு எதிராக உண்ணாவிரதம் இருந்தார். ஆனால் அது வந்து நாட்டில் இருக்கிற இருபது சதவீதம் தலித் மக்களுக்கு எதிரான வன்முறையா இல்லையா? அவங்களோட ஏங்க அவர் உண்ணாவிரதம் இருக்கிறாங்க, அவருன்னு உண்ணாவிரதம் அப்படின்றத அவரே அவர் உடலை வருத்திக்கிறதுங்க. அவர் என்ன கத்தி எடுத்தாரா துப்பாக்கி எடுத்தாரா அப்படின்னு கேட்டால் அந்த அரசியல் பின்னணி வரலாற்று பின்னணி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், காந்தி பண்ணியது இருக்கிறதுலே பெரிய வன்முறையாங்க.
அந்த விஷயத்துல அம்பேத்கர் என்ன சொல்றாருன்னா, உண்ணாவிரதிலிருந்து காந்தி செத்துட்டாருன்னா அது மேலும் வன்முறையை வந்து தலித் மக்கள் மீது நிகழும், காலத்துக்கும் அது ஒரு கரும்புள்ளியா மாறிடும்னு சொல்றாரு.
ம் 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 ஆமாம். அப்போ அந்த மாதிரி தான் இதையும் வியூ பண்ணோம். இப்போ நம்ம வந்து பாருங்க, நம்ம எனக்கு என்ன சந்தேகம் எழுது அப்படின்னா, காந்தி இறந்தால் தலித் மக்கள் மீது என்ன திருப்பப்படும் தெரியும். அப்போ charlie kirk இறந்தால் யார் மீது வன்முறை திருப்பப்படும்? அவர் யாருக்கெல்லாம் எதிராக பேசினாரோ அவங்க மீது வன்முறை திருப்பப்படும். அப்போ இதை நிகழ்த்துவதற்கு ஏன் வந்து அந்த அதிகார வர்க்கமே அவரை பலியிட்டு இருக்கக்கூடாது? காலேஜ் எல்லா காலேஜுகள்லையும் ட்ரம்ப்புக்கு எதிரான மனநிலை பரவிடுச்சு, பாலஸ்தீன ஆதரவு பரவிடுச்சு, சமாளிக்க முடியல.
இல்லை, அவர் போற இடத்துல ஒரு தேநீர் ஈவெண்ட் நடந்திருக்கு, அதில் வந்து பாலஸ்தீனுக்கு ஆதரவா கோஷங்கள்லாம் எழுப்பியிருக்காங்க.
ஆ சரி, இப்போ இவங்களை கட்டுப்படுத்தணும் என்ன பண்ணணும்? இவங்க மேலே வன்முறையை செலுத்தணும். இப்போ இவங்க மேலே வன்முறையை நேராக போய் செலுத்த முடியாது, ஒரு சாக்கு வேணும், சார்லியே கொல்லு. இது சாத்தியமா சாத்தியம் இல்லையா? இது ஏன் சாத்தியம்? நான் கான்ஸ்பிரசி தியரி பேசல, இதை நான் வந்து சினிமா படத்தில் லோகேஷ் கனகராஜ் படத்தில் வர மாதிரி ட்விஸ்ட்டுக்காகலாம் பேசல. அமெரிக்காவில்
இல்லை, அதிகார வர்க்கம் அப்படிலாம் செயல்படும் தானே.
அமெரிக்கா இது பண்ணியிருக்கு, ஒன்றும் இல்லை. நான் சொல்கிறத பார்வையாளர்கள் நம்பலைன்னா சாட் ஜிபிட்டுக்கு போங்க, அலண்டே செயலி போடுங்க. அதே போல் list of South American leaders killed by C I A involvement, list of East Asian leaders killed by C I A அப்படின்னு போடுங்க. எத்தனை இடத்தில் சூழ்ச்சி செய்து விஷம் வச்சு காரில் கடத்தி கொண்டு போய் ஆஃபீஸ்ல சேர் கடியிலேருந்து குண்டு வெடிச்சிடலாம், இல்லை பிளேனில் போகும்போது பிளேன் வந்து செயலிழந்து, இந்த மாதிரிலாம் சூழ்ச்சி பண்ணி அமெரிக்கா பண்ணும்போது சாதாரண இன்ஃப்ளூயன்சர் இவனுக்கு அதை தாண்டி அங்கே ஒன்றும் அரசியல் கட்டமைப்பாக ஒரு கட்சி, இவனுக்கு பின்னாடி பெருந்திரள் இளைஞர்கள் அப்பெல்லாம் கிடையாது. இவன் இன்ஃப்ளூயன்சர், இவன் போனால் கூட்டம் கூடுது. டிடிஎஃப் வாசனுக்கு வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் கூட்டம் கூட்டின மாதிரி இவனுக்கு கூடுது, அவ்வளோதான். அப்போ இவனை டிஸ்கார்ட் பண்ணுறதுக்கு அந்த அதிகார வர்க்கத்துக்கு என்ன நேரம் ஆயிர போகுது? அப்போ அதுக்கு ஏன் பாசிபிலிட்டி இருக்கக்கூடாது? அதையும் யோசிச்சு தான் நம்ம செயல் பண்ணும் மொழிய எடுத்தெடுப்பில் ஆ ஒரு ஃபாசிஸ்டாக இருந்தாலும் அவனோட கருத்து உரு சு சுதந்திரத்துக்கு நான் போராடுறப்பா, யாருக்கு நீ யோகியன்னு இப்போ ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்க? இதனால இந்த மாதிரியான மாரல் மாரல் என்ன சொல்றது, ரொம்ப தார்மீக ரீதியாக பேசுறதுனால யாருக்கும் எந்த அஞ்சு பைசா பிரயோஜனம் இல்லை அப்படின்னு தான் பார்க்குறோம்.
இப்போ ஆரம்ப இப்போ முன்னாடி கேட்ட கேள்வியிலிருந்து தொடர்ச்சியாக கேட்குறப்ப வாஷிங்டனில் ஒரு ஈவெண்ட் நடக்குது, அது ட்ரம்ப் அவர்கள் போகிறாரு. அங்கே வந்து பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக கோஷம் போடுறாங்க. நம் வாழ்கின்ற காலத்தில் வாழ்கின்ற ஹிட்லர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ஹிட்லர்,
இப்போ இந்தியா உலகம் ஃபுல்லாக அந்த டேரிஃப் ஏற்றின விஷயமா இருக்கட்டும், ட்ரம்ப்புக்கு எதிரான அந்த அலை எதிர்ப்பு அலை இன்னும் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அது ட்ரம்ப் அப்படிங்கிறத தாண்டி அமெரிக்க சமூகத்தில் இருக்கும் உள்முரண்கள்லாம் தீவிரம் அடைஞ்சிக்கிட்டே வருது.
ஓகே,
அது ட்ரம்ப்புக்கு முன்னாடி இருந்தவர்களோட தோல்வி எல்லாம் சேர்ந்து த ட்ரம்ப் தலையில விடியுது. அதாவது உள்நாட்டு மக்களை பட்னி போட்டு வெளிநாட்டில் போர் நடத்துறதுக்காக பல பில்லியன் டாலரை, அது உக்ரைன் ஆகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், முன்னாடி வியட்நாம் ஆகட்டும், கொரியாவாகட்டும், இதைத்தான் காலம் முழுக்க ஈராக்கு, ஆப்கானிஸ்தான் காலம் முழுக்க இதான் பண்ணிட்டுருக்காங்க.
இல்லை ட்ரம்ப் திட்டுறாரு, இப்போ ஜெலன்ஸ்கி வந்தாருன்னா நீ அமைதியா இரு, அவனும் அமைதியா இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
ஆனால் போரை நிறுத்தலையே. ஆனால் போர் எந்த விதத்துலையும் நிறுத்தலை. ஏன் அதே அதே ட்ரம்ப் தானே இஸ்ரேலுக்கு வந்து ஒரு நாள் ஒரு வருஷத்துக்கு இரநூறு பில்லியன் டாலருக்கு அள்ளி கொடுக்குறாரு. அப்போ ஒன்று ஒன்று அது நான் அதாவது நம் நாட்டு மக்களை பட்டினி போட்டு வெளியே இருக்கவனுக்கு போருக்கு ஃபண்டு கொடுக்கறது. ரெண்டாவது, இந்த தென் அமெரிக்க நாடுகள்லாம் நீங்கள் போய் ஆட்சியை குலைக்கிறதுனால, அங்கே இருக்கிற கட்டமைப்புகளை சிதைக்கிறதுனால அங்கே இருந்த மக்கள் ஓடோடி புலம்பெயர்ந்தவர்களாக வராங்க. அதையும் சமாளிக்க முடியலை. ஏற்கனவே நீங்கள் வந்து கருப்பினத்தவர்களை ஒடுக்கிறதை தாண்டி அவர்களுக்கு இருந்த கட்டமைப்பையும் வந்து தகர்க்க ஆரம்பிச்சிங்க. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி ஆறு எட்டுக்கு பிறகு அந்த பொருளாதார வீழ்ச்சிக்கு அப்புறம் பெருமுதலாளிகளை வாழ வைக்கிறதுக்கு இந்த மாதிரியான குழுக்கள், இந்த மாதிரியான நலிந்த சமூகத்தினருக்கு இருந்த எல்லா நலத்திட்டங்களையும் குறைச்சி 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 தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அவர்கள் பாக்கெட்டில் போட ஆரம்பிச்சிங்க. இங்கே எப்படி வந்து நூறு நாள் வேலை திட்டத்திலேருந்து எல்லா மானியத்தையும் கட் பண்ணி அதானிக்கு அம்பானிக்கு காசு கொடுக்குறாங்களோ அது மாதிரி அங்கேயும் கொடுத்துட்டு இருந்தது. அந்த முரண் வெடிக்க ஆரம்பிச்சிருக்குது. அப்புறம் அது இல்லாமல் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடந்த நாற்பது ஐம்பது வருஷமா அமெரிக்காவில் தொழில் வளர்ச்சியே கிடையாது. எல்லாத்தையும் அவன் வியட்நாமு சைனான்னு எக்ஸ்போர்ட் பண்ணிட்டான். எல்லாத்தையும் மேனுஃபேக்சரிங்னா அது சைனா தான், கார்மெண்ட்ஸ்னா அது வியட்நாமு பங்களாதேஷ்ல தான் நடக்குது. இந்தியாவில் சாஃப்ட்வேர் இன்ஜினியர்லாம் சர்வீஸ் பண்ணுறான். அப்போ அமெரிக்க இளைஞர்கள் வந்து எந்த ஸ்கில்லுமே இல்லாமல் படிப்பறிவுமே இல்லாத ஒரு சூழல் இருக்கு. இப்படி பல்வேறு முரண்கள் இந்த கடைசி நாற்பது, குறிப்பாக சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு அமெரிக்கா செய்த எல்லா அரசியலுக்கும் விலை என்று கொடுக்க வேண்டிய அளவுக்கு அமெரிக்காவில் உள்முரண்கள் தீவிரமடைந்து விட்டது. அந்த தீவிரமடைந்த போது, உள்முரண்கள் தீவிரமடைந்த போது, இப்போ ஒபாமா மாதிரி இப்போ ஒரு நபர் இருந்தார்னா அவருக்கு கொஞ்சம் டிப்ளமசி இருக்கும்.
அவரும் மற்ற எந்த அமெரிக்க அதிபருக்கும் சளைச்சவர் கிடையாது. எல்லாரும் புஷ்ஷை பெரிய கொடுங்கோல் அதிபர்னு சொல்லுவாங்க, ஈராக்ல போயிட்டாரு, ஆப்கானிஸ்தான்ல போய் குண்டை போட்டாருன்னு. ஆனால் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படியா புஷ்ஷை விட அதிகமாக வெளிநாட்டில் குண்டு போட்டவர் ஒபாமா. ஆனால் ஒபாமா ஒரு அறிவார்ந்த தலைவர், ஒரு டிப்ளமேட், ஒரு தே தேர்ந்த அரசியல்வாதி. அவரு கொஞ்சம் சமரசங்களை செய்வது, பல பேர் கூட வந்து காம்ப்ரமைஸ்க்கு போகிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் அவரால் பார்க்க முடியும். ஒரு அறிவார்ந்த விளக்கத்தை கொடுக்க முடியும். இன்ஃப்ளேஷன் இருக்குன்னா தேச சர்வதேச பொருளாதாரம் இப்படி தான் இருக்குது அப்படின்னு. ஆனால் இந்த நேரத்தில் சரியாக வந்து உட்காந்துருப்பது யாரு? ட்ரம்ப். அப்போ ஏற்கனவே இருக்கிற பிரச்சனையை அவர் இன்னும் என்ன பிரச்சனை ஆக்குறாருன்னா, ஒன்றிணைந்த ஆளும் வர்க்கத்தையே சிதறுண்ட நிலைமைக்கு ஆக்குறாரு. நீங்கள் ட்ரம்ப்புக்கும் எலான் மஸ்க்கும் எவ்வளோ சண்டையாச்சுன்னு பார்க்குறோம், ட்ரம்ப்புக்கும் பிற முதலாளிகளுக்கும் என்ன சண்டையாச்சுன்னு பார்க்குறோம். அப்போ ஆளும் வர்க்கமே பல துண்டா உழு உளுந்து கிடக்குது. பத்தாவதுக்கு இயூ கூட நல்ல உறவு கிடையாது. எது ஐரோப்பா ஐக்கியத்தோட அமெரிக்காவுக்கு இப்போ நல்ல உறவு கிடையாது. முன்னாடி இப்போ எப்படி நம்ம இப்போ மோடி ஐயா ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பங்களாதேஷ்லேருந்து மால்தீவ்ஸ்லேருந்து எல்லாத்தோட நல்ல உறவையும் இழந்துட்டோமோ, ட்ரம்ப் வந்த பிறகு மேற்கத்திய நாடுகள் கூட எந்த நாடுகள் கூடயும் நல்ல உறவு கிடையாது. அவரு ட்ரூடோவை திட்டுறாரு நேராவே, மக்கான திட்டுறாரு, ஜெர்மனியை திட்டுறாரு. இப்படி இருக்கும் சூழல்ல என்ன ஆகுது அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அப்படிங்கிறவர் வந்து அந்த ட்ரம்பின் மீது வெறுப்பு, ட்ரம்பின் மீது வெறுப்பு வர எல்லா நியாயங்களும் இருக்குது. அந்த ஆள் கன்விக்டட் ரேபிஸ்ட், கோர்ட்டுக்கு வெளில தான் செட்டில் பண்ணியிருக்கான் பாதிக்கப்பட்டவனுக்கு. அந்த ஆள்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவராகவே இருக்கக்கூடாது. லைவ்லேயே வந்து பெண்களை பற்றி, கருப்பினத்தவர்களை பற்றி, தெற்காசிய மக்களை பற்றி அவன் அந்த ஆள் பேசுனதெல்லாம் அவ்வளோ வக்கரம். ஓ, அதாவது தெருவில் கூட இப்படி கெட்ட வார்த்தையில பேச மாட்டோம், அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற நபர் தான். ஆனால் அதை தாண்டி இந்த ஐம்பது வருஷ மக்களுக்கு இருக்கும் அனைத்து அரசியல் அதிருப்திகள், வேட்கைகள் எல்லாமே சேர்ந்து ட்ரம்ப் மேல இப்போ விடியுது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ ட்ரம்ப் வெளியே போறதுக்குள்ள நடக்க போற எல்லா சிக்கல்களும், ஏன்னா ட்ரம்ப் வந்து வார வாரம் வன்முறையை வந்து கையில் எடுப்பதாக மிரட்டுகிறார். போன வாரம் சிகாகோவை பத்தி ட்வீட் பண்ணிருக்காரு. காலையில் எந்திரிக்கிறதுக்குள்ள சிகாகோவில் வந்து அடிச்சு ஒடுக்க போறேன், எப்படி ஏதோ இன்னொரு நா நாடு மீத போர் புரிகிற மாதிரி சிகாகோ கவர்னருக்கு வந்து மிரட்டல் விடுறாரு. நீ வந்து எல்லாத்தையும் வழி கொண்டு வர்றேன்னா நாளை காலைல பத்தி எரியும் அப்படின்னு. அப்ப அப்படி ஒரு அணுகுமுறை இருக்கும்போது இந்த பக்கமும் முரண் வலுக்குது. அது அதை வந்து அணைக்காம அதுல வந்து பெட்ரோல் ஊத்துற மாதிரி ட்ரம்ப் எல்லா வேலையும் பார்க்குறாரு அப்படின்னும் போது அடுத்த நாலு வருஷம் வந்து அங்க பத்தி எரிய போகுது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்.
இப்போ அதற்கு எதிரானவர்களும், இப்போ அமெரிக்காவுக்கு எதிரானவர்களும் நாளுக்கு நாள் தங்களுடைய பலத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதை அவன் பார்க்குறான். புட்டின் தொடர்ச்சியாக உலக தலைவர்களை சந்திச்சுட்டு இருக்காரு. வடகொரியா கூட மீட்டிங் போட்டிருக்காரு, அந்த அதிபரையும் சந்திச்சிருக்காரு. அதுவுமே ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்போ உலக அரங்கில் அமெரிக்காவுக்கு எதிரான சக்திகளெல்லாம் ஒன்றிணைகிறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இந்த டேரிஃப் விஷயத்துல நம்ம அதை பார்க்க முடியுது.
இது வந்து இப்போ ஒரு ப பன்னெண்டு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடியே ஹேஸ் the west last இட்னு சொல்லிட்டு ஈஸ்டில் இருக்கிற கிழக்கில் இருக்கிற நாடுகளில் இருக்கிற அறிவுஜீவிகளை எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக சைனா வந்து வளர்ச்சி வந்து எல்லாத்தையும் ஒன்றிணைக்கிறதுக்கான ஒரு சக்தியை வேலை பார்க்குது.
இன்னைக்கு அமெரிக்கா டாரிஃப் போட்டோன்னே சைனா என்ன சொல்லிட்டா, ரேர் எர்த் மினரல்ஸ், அந்த அரிய வகை கனிம வளங்களை நான் வந்து உங்களுக்கு தரமாட்டோம், ஏன்னா அதை வச்சு தான் இந்த எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் செய்யணும், இவி பேட்டரிஸ் எல்லாத்தையுமே கம்ப்யூட்டர்லேருந்து எல்லாத்தையும் அதை வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணும்போது அமெரிக்காவில் ஒன்றுமே பண்ண முடியல.
இவி பேட்டரிஸ் எல்லாத்தையும்
பத்தாவதுக்கு ஆஸ்திரேலியாவிலேருந்து ஒரு ரிசர்ச் பார்த்தேன். முன்னணியாக இருக்கிற உலகத்தை ஆட்டி படைக்கிற ஒரு ஐம்பது டெக்னாலஜியில் நாற்பது கிட்ட வந்து சைனா கிட்ட தான் இருக்கான். சைனா மோனோப்ளி, அதில் அவன் தான் ஏகபோகம். அவனை விட்டா இப்போ ஏன் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா யூஎஸ்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு சைனா எங்கேயோ போயிட்டான். இப்போ வந்து பிரவீன் சானின்னு சொல்லிட்டு ஒருத்தர், ஒரு மிலிட்ரி எக்ஸ்பர்ட், அவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு இப்போ லாஸ்ட் வார்னு சொல்லிட்டு, இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் போர் நடந்தால் என்ன ஆகணும். அதில் ஒரு சைனாவோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இன் வார், வெளில சொல்ல வாரில் அதை பற்றி அவர் எழுதுறாரு. சைஃபை படங்களில் கூட நம்ம அவ்வளோ பார்த்துருக்க மாட்டோம். அதெல்லாம் அவர் கான்ஸ்பிரசியாக ஊகமாக சொல்ல எல்லாத்தையுமே எக்ஸிபிஷனில் போட்டு காட்டிருக்கான் சைனா. பல கான்ஃபரன்ஸில் வந்து பேப்பரை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கான். அப்படி சைனா வளர்ந்து வரும்போது அமெரிக்காவுக்கு வெறும் இராணுவ பலத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு மிரட்ட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. அதுவுமே அந்த இராணுவ பலமே ஈரான் திருப்பி அடித்ததுலையும், நம்ம ஆப்ரேஷன் சிந்தூரில் ட்ரம்ப் ஓடோடி வந்து சமாதானப்படுத்தும் போதும் அமெரிக்கா இல்லை மேற்கத்திய இராணுவத்தின் பலங்கள் என்ன ஆகுது, சைனா இராணுவத்தை வந்து அது எதிர்கொள்ளும் போது அது என்ன ஆகுது அப்படிங்கிற உண்மைகள் இப்போ வெளியே வர ஆரம்பிச்சிருக்குது. அப்போ அப்படி இருக்கும்போது எல்லா தளத்திலுமே, அது அரசியல், பொருளியல், சமூகவியல், இராணுவம், எல்லா தளத்திலுமே அமெரிக்க ஏகாதிபத்திய வீழ்ச்சி தொடங்கி விட்டது அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும்.
அரங்கத்திற்கு வந்து பல தலைப்பு நினைக்கிறோம். நன்றி.